தமிழால் ஒன்றிணைவோம், தாய்மொழி தமிழை பாதுகாப்போம் என்கிற அடிப்படையான லட்சிய முழக்கத்தின் அடிப்படையில் தமிழ் உரிமை இயக்கம் பல்வேறு அமைப்புகள் இயக்கங்கள் ஒன்றிணைந்து இப்படி தமிழ் உரிமை இயக்கம் என்ற அமைப்பை உருவாக்கி ஒரு மிக முக்கியமான தாய்மொழி தமிழை பாதுகாப்போம், பயிற்று மொழியை தமிழ் தாய்மொழியை உறுதிப்படுத்துவோம் என்கிற தன்மையிலே இப்படியான ஒரு தலையீட்டை செய்திருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தமிழ்நாடு புதுச்சேரி மாநில துணை பொதுச் செயலாளரும் தமிழ் உரிமை இயக்கத்தினுடைய தலைவருமான தோழர் சு பவான் அவர்களே, விடுதலை வேங்கைகள் அமைப்பினுடைய நிறுவன தலைவரும் தமிழ் உரிமை இயக்கத்தினுடைய பொது செயலாளருமான மரியாதைக்குரிய தோழர் மங்கையர்செல்வன் அவர்களே, தமிழ் உரிமை இயக்கத்துடைய நிர்வாகிகளே, அறிஞர் பெருமக்களே, பல்வேறு அரசியல் ஜனநாயக இயக்கத்துடைய தலைவர்களே, கருத்தால் கரத்தால் உழைக்கக்கூடிய உழைப்பாளி மக்களை அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் புரட்சிகரமான வணக்கங்களை, வாழ்த்துக்களை, நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரையில் அதிகாரத்திலிருந்த என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே மரியாதைக்குரிய ரங்கசாமி அவர்கள் காலத்தில் தான் ஒன்றாம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரையில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அது முழுவதுமாக ஆங்கில வழி கல்வி, மத்தியில் ஆளுகிற அரசாங்கத்துடைய கொள்கையை பிரதிபலிக்கிற கல்விக் கொள்கை அடிப்படையிலான கல்வி திட்டம் பாடத்திட்டம். அதை மாநிலத்தில் பல அமைப்புகள் எதிர்த்தார்கள். பல அமைப்புகள் அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்வதை விட அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய மாநில அமைப்பாளராக இருந்த தோழர் சு பாவாணன் அவர்கள் தலைமையில் பல அமைப்புகளை ஒருங்கிணைத்து தொடர்ச்சியான தலையீடு என்பது செய்யப்பட்டது என்பது மறுக்க முடியாது. மார்க்சிஸ்ட் கட்சியும் தலையிட்டது, இடதுசாரிகள் தலையிட்டார்கள், சில ஜனநாயக இயக்கங்கள் தலையிட்டார்கள், எல்லோரும் தலையிட்டார்கள் என்பது இல்லை. ஏன்னா அது அவங்களுக்கு பிரச்சனையும் அல்ல.
அது ஒரு வலுவான தலையீடு என்பது இருந்தது. இன்னொரு புறத்துல புறச்சொல் எப்படி இருந்ததுன்னா, ஏன் சிபிஎஸ்சி பாடத்திட்டம் எங்க பிள்ளைங்க படிக்கக்கூடாதா, ஏழை படிக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் தரப்புல இருந்து கேள்வி கேட்பதும், சில அறிவுஜீவிகள் இதை நியாயப்படுத்துவதற்காக பேசுவதுங்கிறதும் நடந்தது. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியும். ஆனாலும் என்னால நம்ம சொன்னோம், தமிழ் மொழி என்பதுதான் இந்த சமூகத்துடைய வாழ வைக்கிற முன்னேற்றத்திற்கான அடிப்படை. மொழி பாடம் என்பதையும் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். தமிழ் மொழியில் தாய்மொழியில் படிப்பதையும் உறுதிப்படுத்த வேண்டும் என்பது அன்னைக்கு ஆணித்தரமா சொன்னது. அது ஆறாம் வகுப்பு வரைக்கும் அது நடைமுறையில இருந்துச்சு. அப்புறம் ஏழாச்சு, எட்டாச்சு. திடீர்னு என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசாங்கம் ஒரு கூட்டணி போட்டு அதிகாரத்திற்கு வந்த பிறகு திடீரென்று பத்தாவதற்கும் பனிரெண்டாவதற்கும் சிபிஎஸ்சி வந்தாச்சு. நீங்க ஒரு மொழி அடிப்படையிலான பாடத்திட்டம் வருகிற போது நம்ம அடிப்படையில் சிபிஎஸ்சி எதிர்க்கிறோம். ஆனா இந்த ஒன்றாவதுல இருந்து அப்படி ஆரம்பிக்கிற போது அது வந்து படிப்படியாக வரல. கடைசி கட்டத்துல குரங்கு தாவுவதை போல மோடி அமித்ஷாவுடைய உத்தரவுக்கு அடிபணிந்து என்ஆரும் அமைச்சர் நமச்சிவாயும் சேர்ந்தெடுத்த முடிவு அது மிக பெரும் பாதிப்பை உருவாக்கும். மாணவர்களுக்கு பாதிப்பு மட்டும் அது பாதிப்பு ஒன்றும் அது அதோ நிற்கிறது. இந்த மாநிலத்தையே களவாடும் சூறையாடும் அப்படிங்கிறது அடிப்படையான விவகாரம். அதை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. என்ஆரை பொறுத்த வரையில முதலமைச்சர் நாற்காலியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அமைச்சர் நமச்சிவாயத்தை பொறுத்தவரையில அடுத்த முதல்வராக வேண்டும், அவருடைய சொத்து களவாடப்படக்கூடாது, மேலும் சொத்து சேர்க்க வேண்டும். அவர் வேணா சாமியாரை போல தனியா ஒரு தீ வாங்கிட்டா குடியிருக்க முடியும், அவ்வளவு சொத்து இருக்கு அவர். உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில ஒரு தீவை வாங்கி கொண்டு அவர் குடும்பத்தோடு சுற்றத்தோடு வாழ முடியும், அவ்வளவு பணம் இருக்கு. ஆகவே அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அவருடைய சுயநலனிலே இருந்து அவர்கள் சிந்தித்த ஏற்பாடு. மக்கள் நலன் குறித்தோ மாநில வளர்ச்சி குறித்தோ தாய்மொழி தமிழ் குறித்தோ அவர்களுக்கு கவலை. இப்போ இப்போ சிபிஎஸ்சி என்ன மாதிரி விளைவை உருவாக்க போகுது? பிரிட்டிஷ்கார இந்தியாவை ஆளுகிற போது அவன் ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தான். எதுக்கு? அவனுக்கு சேவை செய்வதற்காக, அடிமைகளாக, சிறந்த அடிமைகளாக, ஆங்கிலேய அடிமைகளாக சேவை செய்வதற்காக ஒரு கல்வி திட்டம், மெக்காலே கல்வி. அவன் சொல்லுகிற போதே, கல்வி கொடுக்கிற போதே அவன் சொன்னால் வந்து கல்வி நல்லதுக்காக அவன் கொடுக்கல. அவன் கொண்டு வந்தது என்னன்னா, அவர்கள் உருவத்தில் இந்தியர்களாக இருப்பார்கள், சிந்தனையில் செயல்பாட்டில் ஆங்கிலேய அடிமைகளாக இருப்பார். தெளிவாக முடிவெடுத்தான் கொண்டு வந்தான். ஒருவேளை அப்படி இருந்தாலும் கூட படிப்பது அப்படின்னு வந்த பிறகு பல விவகாரங்களை நாம் புரிந்து கொள்ள ஆரம்பித்தோம், அது உதவியது என்பது வேறு. அவன் சிந்தனை அப்படிதான் இருந்துச்சு. இப்ப அதுதான் இன்றைக்கு பிஜேபி ஆட்சியில் அதான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க இந்து மகாசபா தொடங்கி அது அதன் பிறகு ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பு உருவாகி, நீங்க மகாத்மா இந்தியாவுடைய தந்தை மகாத்மா படுகொலை செய்யப்பட்டு ஆர் எஸ் எஸ் இயக்கம் தடை செய்யப்பட்டு, நாங்கள் இனிமேல் கலாச்சார இயக்கமாக நாங்கள் செயல்படுகிறோம், அரசியல் ஈடுபட மாட்டோம் என்று எழுதி கொடுத்து விட்டு, அதன் பிறகு ஆர் எஸ் எஸ் கலாச்சார இயக்கம் பதிவு பட பதிவு செய்யப்படாத அமைப்பாக இருந்து கொண்டு எந்த அமைப்பையும் விட, உலகத்தில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியும் விட, எந்த ஜனநாயக அமைப்பையும் விட பல ஆயிரம் கோடி ரூபாய்களை கொண்டிருக்கிற, இன்னைக்கும் டெல்லியில கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏக்கர் இடத்துல பிரம்மாண்டமான கட்டடத்தை கட்டியிருக்கிற, டிமானிட்டைசேஷன் வருவதற்கு முன்னாடி பல கோடி ரூபாய் பணத்தை வாங்கி, கூட்டம் நடக்கிற இங்க அடுத்த தெருவிலே பல கோடி ரூபாய்க்கு இடத்தை வாங்கி, இப்படியெல்லாம் பண்ணது பிஜேபிங்கிற மறுக்க முடியாது. பிஜேபி அதிகாரத்திற்கு வந்த பின்னால் எது, அதாவது அவங்க செய்கிற வேலை இருக்குல்ல, வெள்ளக்காரன் கொண்டு வர போது அவனுக்கு சிறந்த அடிமைகள் வேண்டும் என்பதற்காக தள்ளி கொண்டு வந்தான். அதன் பிறகு இந்திய அரசு விடுதலைக்கு பிறகு பல்வேறு நிதி கல்வி குழுக்களை போட்டது. அதுல வந்ததுல கோத்தாரி நிதி கல்விக்குழு பல நல்ல அம்சங்களை உள்ளடக்கிய கல்வி பரிந்துரை. அதனாலதான் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் இடைவெளியில primary school, middle school, high school விகிதாச்சார அடிப்படையில வந்ததுல அப்பத்தான். ஆனா அதன் பிறகு இப்போது வந்திருக்கிற பிஜேபி ஆர் எஸ் எஸ் கட்டளைகளை அப்படியே நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. பல துறைகளில் பல வேலைகளை செய்து கொண்டு அடிப்படையாக இந்துத்துவ கோட்பாட்டை பேராசிரியர் சொன்னது போல ஆர் எஸ் எஸ் ஒரு சனாதன கட்டமைப்பை உருவாக்குவதற்கு கல்வியில் புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறத கொண்டு வந்து இன்னைக்கு நடைமுறைப்படுத்திட்டு அதான் இன்னைக்கு வந்து இருக்கிற விவகாரம். ஆக இந்த பிரச்சனை பொறுத்தவரையில இது எல்லா அமைப்புகளும் வலுவாக இணைந்து நிற்க வேண்டிய வேலை. இப்ப தொண்ணூத்தஞ்சு சதவீதம் என்பது மாடல் எக்ஸாம், அதாவது மாதிரி தேர்விலே மாணவர்கள் தோல்வியுற்றிருக்கிறார்கள்.
இது நமச்சிவாயத்தை கேட்டா சிறந்த கல்வித்தரம், அதாவது தரமான கல்வி. எது தரமான கல்வி? ஒரு பிற்போக்கு சனாதன தர்மத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிற ஆட்சியில, அப்படியான சித்தாந்தத்தை கொண்டிருக்கிற ஒரு கட்சியுடைய ஆட்சியில் ஒரு ஜனநாயக பூர்வமாக அறிவியல் பூர்வமான கல்விக்கு இடமே இல்லை. ஒரு சிறந்த அடிமைகளை உருவாக்கக்கூடிய சனாதனத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிற புதிய கல்விக் கொள்கை இந்தியாவில் திணிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப தமிழகத்துல நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று அவர்கள் முடிவெடுத்து விட்டார். இருமொழி கொள்கை, அது தமிழ்நாடு அரசாங்கம் அது மிக தெளிவாக இருக்கிறது. பல்வேறு அங்கே தமிழ் மண் அது பெரியார் மண், ஆகவே அது எல்லோருமே அதுல உறுதியாக நிற்கிறார். அப்ப புதுச்சேரியில் அது வேணுமா வேணாமா, செய்யணுமா இல்லையா? ஏற்கனவே இப்போ என்ஆர் பிஜேபி அதிகாரத்தில் வந்த பிறகு ரங்கசாமி அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கடிதம் எழுதினார். எங்களுக்கு தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்திலிருந்து எங்களுக்கு வந்து புதுச்சேரி வரலாற்றையும் பண்பாட்டையும் உள்ளடக்கிய சில பகுதிகளை இணைத்து வழங்க வேண்டும் என்று கடிதம் எழுதினார். இப்ப எப்படி மாறிச்சு? என்ன ஒரு பிரச்சனையும் இருக்கு. ஏற்கனவே மேலிருந்து கொடுத்த அழுத்தம் தான். தமிழ்நாட்டிலிருந்து வாங்கின பாடநூலுக்கு பணம் கொடுக்கல, பெரிய பிரச்சனை. புத்தகம் வேணும், புத்தகம் வேணும். ஒரு காலாண்டு பருவத்தில் வருகிற போது கூட புத்தகத்தை வாங்கி கொடுக்க முடியல. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட அரசு. தனி வாரி கல்வி வாரியம் வேண்டும் என்கிற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. சரி, நீங்க புதுச்சேரியுடைய வரலாற்று பகுதி, பூகோளம், கலாச்சாரத்தை உள்ளடக்கி ஒரு சில பகுதிகளை இணைத்து தமிழ்நாடு அரசாங்கத்தோடு இணைந்து நம்ம புத்தகம் வாங்கல என்ன பிரச்சனை? ஒரு சிறந்த பாடத்திட்டமாக நீங்க தமிழ்நாடு பாடநூல் திட்டத்தை வந்து குறைச்சி மதிப்பிட முடியும். மிக தரமான புத்தகம். என்ன ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா சிலபஸ் அதிகம், போர்ஷன் அதிகம். அதை தவிர அப்படி ஒரு தரமான சிலபஸ வேற எங்கேயும் பார்க்க முடியாது. மத்திய வாரத்துல இருக்க முடியாது. அதுவும் பிஜேபி ஆட்சியில் இருக்கிற மத்திய பாடத்திட்டத்தின் கீழ் கல்வி என்பது சாத்தியமே இல்லை. எவ்வளவு பெரிய சர்ச்சை வந்துட்டு இருக்கு. சமூகத்தில் நடக்கிற அக்கிரமம் குறித்து கோபம் வருகிறதா? என்ன அரசாங்க பள்ளிக்கூடத்துல இப்ப படிக்கிறவங்க கூட யாரு? சனாதனத்தை பின்பற்றக்கூடிய நபர்கள் அவங்க படிக்கிறாங்க அரசு பள்ளியில. அரசு பள்ளியில படிக்கிற யாரு? காமராஜர் காலத்துல இருந்து இன்ன வரையில யார் படிக்கிறா? பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமா படிக்கிறாங்க. நூறு பேர்ல அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் யாரு படிக்கிறா? இப்ப எண்பது சதவீதம் நூறு சதமா இருக்கு, தொண்ணூறு சதமா இருக்கு.
நாங்க எங்களது விருப்பமான உணவு நாங்க சாப்பிட முடியாது, சனாதன உணவு தான் கிடைக்கும். நீங்க பூண்டு வெங்காயம் சேர்த்து கூடாது, மத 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 மதம் தான் இருக்கணும். எங்களது பாரம்பரியமான உணவு என்ன? உணவுல வெங்காயம் பூண்டு சேர்க்காம இருக்க முடியுமாங்க? ஏராளமான உணவு அதுதானே. ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்னு ஒரு அமைப்பு இருக்கிறான், அக்ஷய பாத்திரம். அவன் தான் நமக்கு சோறு போடுறான். அது என்னன்னா நாலு மணிக்கு இருந்து ஆறு மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு சாப்பாடு வந்துடும். கிண்டி எல்லாம் கிண்டி கிண்டி வரும். கிண்ண சாப்பாடு எவ்வளவு நேரம் தாங்கும்? அது ஒரு பெரிய சர்ச்சை வந்து சில மாறுதல் வந்து இருக்கு. இப்ப காரைக்கால்ல ஒரு மத்திய கிணவு உணவு கிச்சன் முடிவெடுத்த பிறகு அவன் போய் கேட்டுட்டு இருக்கான், எனக்கு கொடு எனக்கு கொடு எனக்கு கொடு. ஏற்கனவே சர்ச்சை ஆயிட்டு இருக்கு, முட்டையே போட மாட்டான். இப்படியான ஒரு உணவிலும் கூட இப்படியான சனாதன மேலாதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கான உணவு முறையிலும் அந்த பழக்கத்தை அவர்கள் மாற்று. இப்படிப்பட்டவங்க ஆட்சியில எப்படி இருக்கும்? இவங்களுக்கு பணம் தான் வேணும், அதிகாரத்துல இருக்கிறவங்க. ஆகவே இந்த மாநிலத்தில் இப்போ என்ன கொடுமைன்னா, என்ஆர விட்டது இருக்குல்ல, பிஜேபியோட வச்ச கூட்டு இந்த மாநிலத்தில் பிஜேபியை கா நீங்க காவடி தூக்கி அதிகாரத்துல உட்கார வச்சு இன்னைக்கு ஆளுநர் யாரு? மாநிலத்தை ஆளுநர் யாரு? பிஜேபி தான் ஆளுகிறது. என்னால் மண் குதிரை நினைத்தால் இழுத்து போட்டுடலாம். அவரு ஒத்தையில முதலமைச்சரா பதவியேற்று கொரோனா தொற்று போய் ஹாஸ்பிட்டலுக்கு போற போது நான் உட்பட மாநிலத்துல பல பேரும் சந்தேகப்பட்டார்கள், அவர் ஏதாவது கொண்டுடுவாங்களோ? நிச்சயமா எனக்கு அந்த பயம் வரும். நான் நான் உணர்ந்தேன், பலரும் அப்படிதான் உணர்ந்திருப்பான். ஆஹ் அது இல்லை. அப்போ என்ன சிந்தனை வேண்டுமா வேண்டாமா? அவருக்கு பதவி, அவர் பதவி இருந்தா முதல்வர், இல்லைன்னா மக்கள் முதல்வர், சாகிற போது மக்கள் முதல்வர். உங்களுக்கு அதை தாண்டி, அதிகாரம் தாண்டி, அந்த அதிகார பசி, அந்த அதிகார ருசி, அந்த அதிகார சுகபோகம் தவிர்த்து வேற இருக்கு? இந்த மாநிலத்துடைய நலன், எதிர்கால சந்ததி நலன், மாநில வளர்ச்சி, உளப்பூர்வமான நம்பிக்கை இருக்குமானால், விருப்பம் இருக்குமானால், எண்ணங்களை நீங்கள் பிரதிபலிக்கிறீர்கள் என்று சொன்னால் என்ன செஞ்சிருக்கணும்? இப்போ சொல்லுகிறார் சிறப்பான பட்ஜெட். மோடியை மாறி உலகத்தில் தைரியமான தலைவர் பார்த்ததில்லை. ஏன்? ஏதோ ஆக வேண்டியிருக்கா? ஏதேனும் விசாரணை உங்களை நெருங்கி இருக்கிறதா? என்ன பிரச்சனை? அதான் இன்னைக்கு இருக்கிற எண்ணம். இப்படியான, அதாவது அவரு இந்த நீங்க சன்னியாசி பூனை வளர்த்த கதை தெரியும், தமிழறிஞர்களுக்கு தெரியும், தெரியுமில்ல? சன்னியாசி எல்லாரும் சொல்றது சன்னியாசி ஆயிட்டார். அப்புறம் எலி தொல்லை தாங்களே அப்பவங்க போ பூனை வளர்த்தார். எலிய வளர்க்கறது பூனை வளர்த்தார். பூனை வளர்க்க பூனைக்கு பால் கொடுக்கணும், மாடை வளர்த்தார். மாடை பராமரிக்கிறதுக்கு கல்யாணம் பண்ணாரு, குடும்பஸ்தன் ஆயிட்டார். இப்படியான கதைத்தான் அவருக்கு. அப்படி போய் சிக்கிக்கிட்டு இப்ப ஒரு மரியாதையும் கீழ் சீரழிந்து குடும்பத்துடைய மேலாதிக்கம் ஒரு பக்கம் நிறுவ நிர்பந்திக்க, பதவி மோகம் அவரை வந்து இன்னொரு பக்கம் தள்ள, இப்படியாக இப்படி இந்த சமூகத்தில் மரியாதை இழந்து இந்த மாநிலத்துடைய அடிப்படையான வளமான முற்போக்கு போக்குகளை சீரழிக்கக்கூடிய காரியத்தை இறங்கி இருக்கிறார். ஆகவே இதை அனுமதிக்க முடியாது. தமிழ் மொழி இயக்கம் இந்த பயிற்று மொழி, நீதிமன்ற மொழி, அலுவல் மொழி, நிர்வாக மொழி அனைத்திலும் தமிழை நிலைநாட்டுவதற்கான போராட்டத்தை முன்னெடுப்போம். அதில் உங்களோடு மார்க்சிஸ்ட் கட்சி இணைந்து நிற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.